ஹாய், ஹலோ, நான் டாக்டர் மீனாட்சி சுந்தரம், சிறுநீரக அறுவை சிகிச்சை மற்றும் ஆண்மையியல் சிறப்பு நிபுணர், Disha Hospital, Mahatma Gandhi Nagar, Madurai. So இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கிட்னிக்குள்ளே ஸ்டென்ட் பொருத்துறாங்களே, அந்த ஸ்டென்ட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு ஸ்டென்ட் பீஸ் வச்சுருக்கேன் இங்கே. இந்த இதுதான் காமனாக நாங்கள் கிட்னிலேருந்து மூத்திரப்பைக்கு, அதாவது கிட்னி ரெண்டு கிட்னி இருக்குது, அதுலேருந்து மூத்திரப்பைக்கு வந்து ஸ்டென்ட் வைக்கிறது இந்த ஸ்டென்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டென்ட்டு டபுள் ஜே ஸ்டென்ட், மேலே ஒரு ஜே இருக்கும், கீழே ஒரு ஜே இருக்கும். இந்த உள்ளே தள்ளுறதுக்கு ஒரு புஷ்ஷர் ரெட் கலரில் இருக்குது. இந்த ஸ்டென்ட் எதுக்கு வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிட்னிலேருந்து வர நீர் குழாய் யூரிட்டர் வந்து சின்னமாக இருக்கும். ஸோ அதனால தான் அதில் மெயினாக ஸ்டோன் பிளாக் ஆகுது. ஸோ ஸ்டோனை நாங்கள் எண்டோஸ்கோப்பி மூலமாக, லித்தோகிளாஸ்ட் இல்லை லேசர் மூலமாக உடச்சி எடுத்துட்டு, ஸோ அந்த பாதையில் வந்து ரொம்ப சின்ன பாதைன்றதுனால திருப்பி அடைப்பு ஏற்படக்கூடாது. திருப்பி அடைப்பு ஏற்பட்டால் என்னாகும், பேஷண்ட்டுக்கு காய்ச்சலோ வலியோ வரலாம். ஸோ பேஷண்ட்டுக்கு வலி இருக்கக்கூடாது, காய்ச்சல் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த ஸ்டென்ட் பொருத்துவோம் இந்த ஸ்டோன் கேசஸில். சுகர் பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும், சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சுகர் பேஷண்ட்டுக்கு கிட்னிலேருந்து ஜவ்வுகள் வந்து அந்த பாதையை அடைக்கும். சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்கும்போது பைலோநெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், கிட்னி இன்ஃபெக்ஷன். அந்த இன்ஃபெக்ஷன் வந்து உப்பு சத்து கூடினா, கிரியாட்டினின் கூடினாலோ, கால் கை வீங்கினாலோ, பேஷண்ட்டு நல்லா செப்சிஸில், அதாவது சீல் கிருமி உடம்பெல்லாம் பரவி ஐசியூவில் அட்மிஷன் ஆயிருந்தாலோ, கிட்னி ரொம்ப பல்காக வீங்கி இருந்தாலோ நாங்கள் அந்த ஸ்டென்ட் பொருத்துவோம். அந்த கிட்னியில் இருக்க உள்ள ஹைட்ரோநெஃப்ரோசிஸ், அந்த கிட்னி வந்து வீக்கத்தை குறைக்கிறதுக்காக அந்த ஸ்டென்ட் பொருத்துவோம். இந்த ஸ்டென்ட் என்ன பண்ணும், இங்கே ஒரு ஓட்டை இருக்கும், இங்கே ஒரு ஓட்டை இருக்கும். இதுலேருந்து யூரினை, கிட்னிலேருந்து யூரினை பிளாடருக்கு கொண்டு வந்துடும். இதை தவிர மல்டிபிள் ஹோல்ஸ் இருக்கும் ஸ்டென்ட்டில். ஸோ இதுதான் ஸ்டென்ட்டோட மெயினான ஃபங்க்ஷன். மெயினாக ஹார்ட்டோட ஸ்டென்ட்டுக்கும் கிட்னியோட ஸ்டென்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஹார்ட்டில் வச்ச ஸ்டென்ட்டு ரத்த குழாயில் வைப்போம், அதை எடுக்க மாட்டோம். ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டுக்கு ஸ்டென்ட் வந்து அந்த பாதையை அகலப்படுத்த, நல்ல ரத்தோட்டம் ஹார்ட்டுக்கு கிடைக்கணுன்றக்காண்டி ஸ்டென்ட் வைப்போம். அந்த ஸ்டென்ட்டை எடுக்க மாட்டோம், அதை ஆன்ஜியோ பண்ணி ஸ்டென்ட் வைக்கிறதுன்னு சொல்லுவோம். இது நாங்கள் எண்டோஸ்கோப்பி மூலமாக, சிஸ்டோஸ்கோப்பி மூலமாக நாங்கள் ஸ்டென்ட் பொருத்துறது, இல்லை யூரிட்ரோஸ்கோப்பி, இது மூணில் ஏதாவது எல்லாமே சிறுநீர் பாதையில் டியூப் ஸ்கோப் போடுறது தான். ஸோ ஸ்டென்ட் பொருத்துவோம். இந்த ஸ்டென்ட்டை எடுத்துடணும், எடுக்காமல் விடக்கூடாது. எடுக்கலைன்னா என்ன ஆகும், ஸ்டென்ட்லேயே கல் உருவாகும். ஸ்டென்ட் இருக்கும்போது எப்படி நம்ம இருக்கணும், நான்வெஜ் கம்மி பண்ணணும். ஏன்னா யூரிக் ஆசிட் அதிகம் வந்து சுரக்கும் ஸ்டென்ட் இருக்கும்போது. ஸோ நம்ம நான்வெஜ்ஜும் சாப்பிட்டா யூரிக் ஆசிட் அதிகம் சுரந்ததுன்னா ஸ்டென்ட்டில் கல்லடைப்பு ஏற்படலாம், ஸ்டென்ட்லேயே கல் உருவாகலாம். ஸோ ஸ்டென்ட் நம்ம லாங் டேர்ம் வச்சுக்கக்கூடாது. இது வந்து ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணுற ஸ்டென்ட்டு. இதுலேயே வந்து மூணு மாத ஸ்டென்ட்டு, ஆறு மாத ஸ்டென்ட்டு, ஒரு வருஷ ஸ்டென்ட்டுலாம் இருக்குது. ஒரு வருஷ ஸ்டென்ட்டுலாம் யாருக்கு யூஸ் பண்ணுவோம்? இந்த கேன்சர் பேஷண்ட், எஸ்பெஷலி பிறப்புறுப்பில் கர்ப்பப்பை வாயில் வர புற்றுநோயில் ரெண்டு கிட்னியோட பாதையையும் அடைச்சிரும். அந்த நினைநீர் கட்டி, லிம்ஃப் நோடு மெட்டாஸ்டாசிஸ்ன்னு சொல்லுவோம். அது போய் யூரின் டியூப் அடைச்சி கிட்னியில் வீக்கம் இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெலாம் நாங்கள் ஒரு வருஷம் ஸ்டென்ட் வைப்போம். அதுக்கு பேர் சிலிக்கான் ஸ்டென்ட். அது பிளாக் கலரில் இருக்கும் நார்மலாக. இந்த ஸ்டென்ட் பொறுத்துறது எப்போதுமே அந்த ஒரு வருஷம் ஸ்டென்ட்டாக இருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம மாற்றணும். ஸோ டாக்டர் அறிவுரைப்படி மருத்துவர் என்ன சொல்கிறாரு, அது ஒரு வருஷத்தில் மாற்றுங்கன்னா நம்ம மாற்றிடணும். சரியா? ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஸ்டென்ட் வச்சுருக்கேன்னா அதை கரெக்டாக வந்து மாற்றிடணும். சரிங்களா? இப்போ ஸ்டென்ட் ரெஜிஸ்டர்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறோம். ஏன்னா பேஷண்ட் மறந்துடுவீங்க ஸ்டென்ட் வச்சதை. உள்ள ஸ்டெ இது என்ன பண்ண போகுதுன்னு நினைக்கிறீங்க, ஸ்டென்ட்லேயே கல் உருவாகும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸ்டென்ட் வச்சா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கலாம்? ஸோ ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் யூரின் போகும்போது நீர்ப்பையிலேருந்து நீங்கள் நீர்ப்பை கான்ட்ராக்ட் ஆகும். உங்கள் நீர்ப்பை கான்ட்ராக்ட் ஆகி யூரின் வந்து வெளியேறும். யூரின் வெளியேறும் போது வந்துட்டு ஸோ லைட்டாக யூரின் வந்து மேலே ஸ்டென்ட் வழியாக கிட்னிக்கும் போகலாம். சரிங்களா? அப்போ இந்த சைடு வந்து உங்களுக்கு வலி இருக்கலாம். கிட்னி சைடு வந்து வலிக்குது யூரின் போகும்போதுன்னு சொல்லலாம். அது ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு பழகிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் லே ஸ்டென்ட்டு இன்ஃபெக்ஷன் ஆகலாம். எனி ஃபாரின் பாடி, உங்கள் உடம்புல இல்லாத பொருளை உடம்புக்குள்ளே வச்சா இன்ஃபெக்ஷன் ஆகலாம். லைட்டாக ப்ளீடிங் ஏற்படலாம். இதெல்லாம் டாலரபிள் காம்ப்ளிகேஷன்ஸ். ரொம்ப இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை ஸ்டென்ட்டில் ஃபுல்லாக கிருமி வளர்ந்துருச்சு, இல்லை பூஞ்சை காளான் வளர்ந்துருச்சு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா ஸ்டென்ட்டை அகற்றணும், ரிமூவ் பண்ணணும். சரிங்களா? இதுதான் நீங்கள் ஸ்டென்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? ஸ்டென்ட்டுன்ற வார்த்தையை கண்டு அஞ்சாதீங்க, அதனால ஒன்றும் இல்லை. உங்கள் நல்லதுக்கு தான் ஸ்டென்ட் வைக்கிறது. ஸ்டோனை எடுத்ததுக்கப்புறம் ஸ்டென்ட் வைக்கிறது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படிலாம் கல் உடைக்கலாம், இல்லை கிட்னியில் இருக்க ஸ்டோன்ஸை எப்படி பிரேக் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். Thank you. Have a nice day.